தளபதி விஜய் கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு அரசியல் கட்சியை ஸ்டார்ட் பண்ணாரு. ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து அவர் ட்விட்டரில் மட்டும்தான் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பல பேரும் சொன்னாங்க. இப்போ இந்த நிலையில தான் கோட் படத்தினுடைய ஷூட்டிங் ஃபுல் அண்ட் ஃபுல் முடிஞ்சிருச்சு. இப்போது அரசியல் களத்தில் நான் ஃபுல்லாக இறங்க போகிறேன் அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கிறதா ஒரு தகவல் வந்துட்டு வெளியில் வந்திருக்கு. முதல் கட்டமாக தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநில மாநாடு நடைபெற போவதாகவும் இந்த மாநாடு திருச்சியில் செப்டம்பர் அப்படி இல்லைன்னா நவம்பரில் நடக்க இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மாநில மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறமா நான்கு மண்டல மாநாடு, பத்து மாவட்ட பொதுக்கூட்டம் நடத்தவும் திட்டமிடப்பட்டிருக்கான். அது மட்டும் இல்லாமல் நூறு சட்டமன்ற தொகுதிகளில் நடைப்பயணம் செய்யறதுக்கும் விஜய் திட்டமிட்டிருக்காரு அப்படின்னு செய்தி வெளியாகிருக்கு. நடைப்பயணத்தப்ப விஜய் நேரடியாக மக்களை சந்திச்சு அவங்களோட குறைகளை கேட்க போறாரு அப்படின்ற மாதிரியும் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. தேர்தல் ஆணையத்துல கட்சியோட பெயர் பதிவு செஞ்ச அடுத்த நாளே கட்சி கொடியை அறிமுகம் செய்யறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இந்த தகவலை எல்லாம் பார்க்கும்போது தளபதி விஜய் ஃபுல் அண்ட் ஃபுல் அரசியல்ல இறங்க போறாரு அப்படின்றது உறுதி செய்யப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையுமே நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த அப்டேட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.